Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் நவராத்திரி டைமில் இல்லைன்னா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைலாம் நம்ம பண்ணும்போது மா இலை தோரணம் கண்டிப்பாக வைப்போம் இல்லைங்களா? ஸோ அதுக்கான மா இலை டெக்கரேஷன் ஐடியா தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்பவுமே அழகாக இருக்கும், பார்க்கலாம் வாங்க. இது போல் டேலியா பூ, சாமந்தி பூ எல்லாம் வந்து மா இலை டெக்கரேஷனுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்கும். நல்லா அகலமாக விரிஞ்ச மாதிரி பூவாக இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி பூ தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ மா இலை நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துகிட்டு அதனுடைய காம்பெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இலையில காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்த மாதிரியே பூலையுமே கூட இது போல் காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். ஃபஸ்ட் எடுக்கிற லீஃபை இது போல் ஃபோல்டு பண்ணிக்கணும். செகண்ட் எடுக்கிறத அது மேலே வச்சுட்டு ஃபோல்டு பண்ணிக்கணும். நம்ம எடுத்துக்கிற லீஃப் பார்த்திங்கன்னா ஒன்று பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்கும். சைஸ் வந்து எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. ஸோ பெருசாக இருந்துச்சுன்னா அதிகமாக ஃபோல்டு பண்ணிக்கணும், சின்னதாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக மட்டும் நம்ம ஃபோல்டு பண்ணிக்கணும். மேலே ஒரு லீஃப் வச்சுட்டு அதையும் ஃபோல்டு பண்ணிவிட்டு ஃபோர்த்தாக நம்ம வைக்க போகிற இலையை வந்து ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே கீழே வச்சுக்கணும். அதை ஃபோல்டு பண்ணக்கூடாது. இப்போ இந்த நாலு இலையும் சேர்த்து வச்சு நம்ம தச்சுக்கணும். இந்த டிஐஒய்க்கு ஊசி நூல் வச்சு தான் நான் தைக்கிறேன். இதுக்கு முன்னாடி மாயிலை தோரணம்னு ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன். அதில் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட் வந்து எனக்கு கரெக்டுன்னு தோணுச்சு. அதனால தான் நான் இந்த முறை வந்து ஸ்டாப்லர் பின் யூஸ் பண்ணாமல் ஊசி நூல் வச்சு தைச்சிருக்கேன். அவங்க கமெண்ட்டில் சொன்னது என்ன அப்படின்னா, சப்போஸ் நம்ம இந்த மாதிரி ஸ்டாப்லர் பின் வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணிவிட்டு அது காஞ்சதுக்கு அப்புறமே நம்ம எடுத்து கார்பேஜில் போடும்போது அதை வந்து வேறு எதனாவது ஒரு அனிமல் சாப்பிடும் இல்லைங்களா, அது மாதிரி செய்யாமல் அதை அவாய்ட் பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு கரெக்டுன்னு தோணுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு இந்த முறை நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஊசி நூல் வச்சு தான் தைச்சிருக்கேன். இது போல் க்ரியேட்டிவாக எதனாவது செய்யும்போது சம்டைம்ஸ் மிஸ்டேக் வரும். அதை அப்சர்வ் பண்ணிவிட்டு யாராவது கரெக்ட் பண்ணும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் எனக்கு சரின்னு தோணுச்சு. இப்போ நான் தைச்ச அந்த இலைக்கு மேலேயே பூவும் வச்சு நான் தைச்சிக்க போகிறேன். சாமந்தி பூவாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வச்சு தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது போல் தோரணம் எல்லாம் ரியல் ஃப்ளார் லீஃப் வச்சும் பண்ணலாம். இல்லைன்னா ஆர்டிஃபிஷியல் பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிவிட்டு கிளாத் பேப்பரில் செஞ்ச லீஃபு ஃப்ளார் வச்சு கூட நம்ம வந்து தோரணம் ரெடி பண்ணலாம். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன், சாட்டின் ரிப்பன் வச்சு எப்படி ஃப்ளவர் செய்யுதுன்ட்டு. அதனுடைய லிங்க் கூட உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இது போல் டிஐஒய் எல்லாம் நம்ம ரெடி பண்ணும்போது கண்டிப்பாக ஒரே கலர் பூவாக இல்லாமல் வேறு வேறு கலர் பூ வச்சு நம்ம பண்ணும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்.
எல்லோ ஒயிட் கலர் காம்பினேஷனில் தான் பூ வச்சு நான் தச்சிருக்கேன். இதே மாதிரி எல்லா மா இலையிலையுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மோஸ்ட்டாக நம்ம மா இலை தோரணமெல்லாம் தொங்க விடும்போது ஏழு, ஒம்பது, பதினொன்று இந்த மாதிரி ஆட் நம்பரில் தான் தொங்க வைப்போம் இல்லைங்களா? ஸோ இப்போவும் வந்து ஆட் நம்பரில் தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இது போல் நான் எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்கும். இப்போது மேலே வந்து நம்ம இந்த மாதிரி பூ வச்சு ஒரு ஒரு இலைக்கு நடுவுலையும் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். இதில் நூல் கோர்த்து தான் நம்ம தொங்க விட போகிறோம், தோரணமாக தொங்குற மாதிரி இருந்துச்சுன்னா. ஸோ அதனால அந்த கேப்பில் வந்து ஒரு பூ இருக்க மாதிரி வச்சோம்னா அழகாக இருக்கும். தோரணம் கட்டுறதுக்கு எவ்வளோ நூல் தேவைப்படும்ன்றது ஃபஸ்ட்டு நம்ம மெஷர் பண்ணிவிட்டு அந்த நூலில் ஃபஸ்ட்டு நம்ம பூ கோர்த்துக்கணும். அந்த நூல் கட்டுறதுக்காக கொஞ்சம் நூல் விட்டுட்டு அதுக்கப்புறமா பூ இருக்க மாதிரி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு அந்த இலை ஃபோல்டு பண்ணோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே ஊசி நூல் விட்டு எடுத்துகிட்டு மறுபடியும் பூ கோர்த்துக்கணும். திருப்பி அந்த இலை வழியாக உள்ளே விட்டு எடுத்துகிட்டு மறுபடியும் பூ கோர்க்கணும். இது போலவே நம்ம வந்து ஃபுல்லாக கோர்த்து எடுத்துக்கலாம். இது போல் டெக்கரேஷன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அழகாகவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம ரியல் ஃப்ளவர் லீஃப் வச்சு பண்ணுறோம் அப்படின்னா மேக்ஸிமம் டூ டேஸ் வரைக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமே அது காஞ்சி போயிடும். சப்போஸ் நவராத்திரிக்கு நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னா நைன் டு டென் டேஸ் வரைக்குமே கூட வச்சுருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம கிளாத்தில் லீஃப் ஃப்ளவர்லாம் செஞ்சுட்டு இது போல் கலர் கலராக செய்து வைக்கும்போது ரொம்பவுமே அழகாக இருக்கும். சாட்டின் கிளாத் யூஸ் பண்ணிவிட்டு லீஃப் ரெடி பண்ணிக்கலாம். சாட்டின் ரிப்பன் யூஸ் பண்ணிவிட்டு ஃப்ளவர் ரெடி பண்ணிக்கலாம். சாட்டின் ரிப்பனில் பார்த்திங்கன்னா எல்லா கலர்லேயுமே கிடைக்கும். ஸோ அதில் நம்ம பிடிச்ச கலரில் பூ வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது போல் தோரணமாக ரெடி பண்ணினோம்னா நிலையில் கட்டி விட்டுடலாம். இல்லைனா இதே டிஐஒய் ரெடி பண்ணிவிட்டு தனித்தனியாக நம்ம வந்து நிலையில் செலோ டேப் இல்லைன்னா டபுள் சைட் டேப் வச்சுட்டு ஒட்டிக்கலாம். நிலை ஃபுல்லாகவே ஒட்டிக்கலாம். ரொம்பவுமே அழகாக இருக்கும். இப்போ ஃபெஸ்டிவல் டைம் இல்லை அப்படின்றனால கர்டைன் ராடில் வச்சு கட்டியிருக்கேன். இதை டைரெக்டாக நிலையில் கட்டும்போது ரொம்பவுமே அழகாக இருக்கும். அதே போல் நிலையினுடைய ரெண்டு சைட்லேயுமே இப்போ நான் ரெண்டு லைன் தான் வச்சுருக்கேன். இதை நீங்கள் நிலை ஃபுல்லாகவே வச்சிங்கனாலுமே கூட இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த நவராத்திரிக்கு நீங்களுமே கூட இந்த டிஐஒய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.